தம்பியா
சாப்பாடு எல்லாம் தராங்க பிள்ளைங்க.
இங்கே வா. இங்கே இன்னைக்கு என்ன சாப்பாடு ஸ்கூலில்?
உப்புமா போடுவாங்க. இது என்னது, காய் சாப்பாடு, பொங்கல்
என்ன சாப்பாடு ஸ்கூலில் இன்னைக்கு?
காலை சாப்பிடா
ஆ
எல்லாம் ஸ்பெஷல்.
தெரில.
தெரியல, கீழே இறங்கு.
தட்டு எடுத்துக்கிட்டியா?
எடுத்தா
இரு வரேன், இரு. நில்லு, வாட்டர் தண்ணி எடுத்துக்கோ.
எத்தனை மணிக்கு ஸ்கூலுக்குள்ளே போகணும் நீ? எட்டரை.
எட்டு மணிக்கு.
எட்டு மணிக்கு போகணுமா எட்டரைக்கு போகணுமா?
எட்டரைக்கு.
மணி எட்டு இருபத்தி மூணு. செப்பலை போடு, செப்பல் போட்டு கழுவு, செப்பலை கழுவு. நான் ஸ்கூலுக்கா வரேன். என்ன,
இந்தா
நானும் உங்கள் அத்தாவும் வரோம்.
கொண்டு விட்டுட்டு வரியா இல்லைம்மா?
விட்டுட்டுலாம் திரும்ப எனக்கு லெமன் டீ வச்சு கொடுத்தா போவேன். தலை வலிக்குது எனக்கு.
இந்த சோறை வடிக்கிறது எப்போ வந்து எடுத்துனா எப்போ போட்டுக்கலாம் மாதிரி.
மக்கு எங்கடா? மக்கில் மொண்டு ஊற்று.
அது செருப்பு இந்த செருப்பு மாற்றி மாற்றி இருக்குது. செருப்பு எடுத்து இது நல்லா இருந்த செருப்பு அரிஞ்சு வச்சிருக்கு. வேலை
காலை கழுவிட்டு போடு செப்பலை. அப்படியே காலை கழுவிட்டு அப்படியே போடு செப்பலை.
கால் கழுவு.
அப்போ கால் மண்ணாயிடும். என்னடா பண்ணுற? காலை கழுவிடானா முண்டு முண்டு ஊற்றின்னு இருக்கிற. பின்னாடி பக்கம் ஊற்று காலில்.
நிலத்து எப்படி அது காலு
ஓய், நான் காலையில் வந்தேன் தங்கம். நீ வா. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன் பிள்ளைங்க எப்படி இருக்க? நல்லா இருக்காங்களா? என்னடி தோடு கூட ஒன்றும் போடல, எங்கடி?
அந்த எருவில் வரத்தெல்லாம் கழட்டி விட்டோம் எங்கள் அண்ணனுக்கு.
ஏறி வெ
பத்திரம் தான் இருக்குது.
எல்லாருக்கிட்டையும் அப்படி தான் கத்தி கத்தி தான் உயிர் போகுது. பாய்.
எந்த பஸ்ஸுக்கு வந்த காலைல?
காலையில் ஆறரைக்கு, நான் நாலு மணிக்கு வந்தேன்டி.
ஆ.
பஸ்ஸு இல்லை, ஆறரைக்கு தான் பஸ்ஸு. அஞ்சாம் நம்பர் ஆறாம் நம்பர் வண்டி. ஒரு அரை மணி நேரம் உட்காந்து கிடந்தேன் ஆண்டி மடத்தில்.
போவாருமா.
பார்த்து போ சரியா? சாயந்தரம் சீக்கிரமாக வந்துடு, அம்மா ஊருக்கு போயிடுவேன்.